நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரா Tractor ட்ரெய்லர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். Tractor மற்றும் ட்ரெய்லர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டுக்குமே விலை ஓனர் தரப்பிலிருந்து தனித்தனியாக தாங்க கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. முதலாவதாக வண்டியுடைய விவரங்கள் பார்ப்போங்க. வண்டி மகேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். இன்சூரன்ஸ் டேக்ஸ் ஒரு வருஷத்துக்கு கரண்ட்டில் இருக்குங்க. Power steering, oil brake option வந்து வருங்க. டிராக்டருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் டிராக்டருக்கு மட்டும் வந்து கேட்குறாங்க. மற்றும் ட்ரெய்லரும் வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. ட்ரெய்லர் வந்து புதிய ட்ரெய்லர் தாங்க. வாவிபாளையம் கம்பெனியை சேர்ந்த ட்ரெய்லருங்க. இந்த ட்ரெய்லருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்குமிடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் எருக்காலந்தோட்டத்தில் இருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டி ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.